ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கு ஒரு ஹெல்த்தியான சூப்பரான ஒரு கருப்பு உளுந்து லட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இதுக்கு ஒரு கப்பு உளுந்தை ரெண்டு டைம் வாஷ் பண்ணிவிட்டு கல்லெல்லாம் அரிசி எடுத்து வச்சுக்கிட்டேன். தண்ணி நல்லா ஃபில்டர் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போது ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். அப்படின்னா அதில் உள்ள வாட்டர்லாம் நல்லா அப்சார்ப் ஆகி உளுந்தும் நல்லா வறுபட்டுரும். இது பொன்னிறம் ஆகுற வரை நல்லா வறுக்கணும். இப்போது கொஞ்சம் பாதாமை நட்ஸ் கட்டரில் போட்டு நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போது உளுந்தும் ஓரளவு வறுபட்டுட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் வறுக்கணும். அப்படின்னா தான் நல்லா பொன்னிறம் ஆனால் தான் நம்ம அரைக்கும்போது இதாகும். இதோட ஒரு மூணு ஏலக்காயும் சேர்த்து நல்லா வறுத்துட்டு ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ அதே வடைச்சட்டில் கொஞ்சம் நெய் சேர்த்து கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த பாதாமியும் சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதோட பவுடர் பண்ணி வச்சுருக்கிற உளுந்தையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே லோ ஃப்ளேம்லே வறுத்து விட்டுக்கிறேன். இதோட ஒரு முக்கால் கப்பு அளவு நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் ஃப்ரை பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுருந்தேன். சூடு ஆறுனதும் இதோட இன்னும் கொஞ்சம் நெய்யும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு உருண்டையாக பிடிச்சு எடுத்தால் சூப்பரான கருப்பு உளுந்து லட்டு ரெடி. இதை குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், எல்லோரும் சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும், நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். பேக் பெயின் இருக்கிறவங்க இதை சாப்பிட்டா பேக் பெயின் குறையும். அதனால் இதை அடிக்கடி சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.